அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு என் அன்பான பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்றால் ஒரு ஆச்சரியகரமான விஷயமும் அதிர்ச்சிகரமான விஷயமும் நடந்தேறி இருக்கு என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். அதாவது இலங்கை வரலாற்றிலேயே முதல் முதலாக ஒரு முன்னாள் ஜனாதிபதி கைதாகிய சம்பவம் பதிவாகி உள்ளது. முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தின் முன் நிறுத்தப்பட்டிருந்தார். அவர் சில மணி நேரங்களிலேயே பிணையில் விடுதலையாகியும் உள்ளார். இந்த நீதியும் சட்டமுமானது ஏழை மக்களுக்கு மிக மிக கடினமாகவும் ஆட்சியில் உள்ளவர்களுக்கும் அதிகாரத்தில் இருந்தவர்களுக்கும் செல்வந்தர்களுக்கும் மிகவும் ஒரு எளிதான விஷயமா எளிதான விஷயம் என்பது நாங்கள் எல்லோரும் அறிந்த விடயம். அதேபோல் இந்த கைதானது தற்போதைய அரசாங்கம் துணிச்சல்கரமாக கையிலே எடுத்து ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்து நீதிமன்றத்தில் நிறுத்தியுள்ளது. உண்மையிலேயே இது வந்தொரு பாராட்டத்தக்க ஒரு விஷ விடயம். இன்னொன்று நாங்கள் பார்ப்போமா இருந்தால், கடந்த பதினெட்டாம் தேதி அறி அறிவித்த கர்த்தால், அந்த கர்த்தாலானது சுமந்திரன் அவர்களாலும் தமிழரசு கட்சியால் கட்சியாலும் முன்னெடுக்கப்பட்ட கர்த்தால் படு தோல்வி அடைந்தது எங்கள் எல்லோருக்கும் தெரிந்த விடயம். அதேபோல் இந்த கர்த்தாலை தமிழரசு கட்சி தமிழரசு கட்சி தவிர்ந்த ஏனைய ஒரு கட்சியோ அல்லது சுமந்திரன் தவிர்ந்த ஏனைய ஒரு அரசியல் தலைவரோ நபரோ அறிவித்திருந்தால் அதுவும் தோல்வியடைந்துதான் இருக்கும். ஏனென்றால் இந்த கர்த்தால் அறிவித்த காலம் என்பது மிகவும் ஒரு தவறான ஒரு காலம். அதே போ அதே சமயம் இந்த கர்த்தாலால் அரசுக்கு நோகுமா என்று பார்த்தால் இந்த கர்த்தாலால் ஒருபோதும் அரசுக்கு நோகாது. இது வந்து ஏழை மக்களையும் வியாபாரிகளையும் தான் பாதிக்கும். எனவே இந்த மக்கள், எங்களுடைய மக்கள் வந்து உண்மையிலேயே ஒரு சரியாக சிந்தித்து இந்த கர்த்தாலை புறக்கணித்து தோல்வியடைய செய்திருக்கின்றார்கள். இது வந்து இந்த தமிழரசு கட்சிக்கோ அல்லது சுமந்திரன் அவர்களுக்கோ என்று நாங்கள் பார்க்க முடியாது. அனைத்து கட்சிகளுக்கும் மக்கள் ஒரு செய்தியை சொல்லியிருக்கின்றார்கள். உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக எங்களை நீங்கள் பலிக்கடாயாக்க முடியாது என்பதை வந்து மக்கள் ஆணித்தரமாக கூறியிருக்கிறார்கள் இந்த கர்த்தால் புறக்கணிப்பின் ஊடாக.
அப்போ இனிவரும் காலங்களில் இது போன்ற ஒரு தேவையற்ற விடயங்களை இந்த அரசியல் கட்சிகள் கையில் எடுக்கக்கூடாது. அதே சமயம் நாங்கள் ஒரு விஷயத்தை உற்று நோக்க வேண்டும். தற்போது தென்னிலங்கை அரசியல்வாதிகளால் சுமந்திரன் அவர்கள் ஒரு இனவாதி இனவாதியாக வர்ணிக்கப்படுகின்றார்கள் படுகின்றார். ஏனென்றால் இப்படித்தான் தென்னிலங்கையால் சூழ்ச்சிகரமான சில வே வேலைகளை செய்து அர்ச்சுனாவை எங்களுடைய அரசியலுக்குள் கொண்டு வந்து புகு புகுத்தினார்கள். அதேபோல் தற்போது மக்களால் நிராகரிக்கப்பட்ட சுமந்திரனையும் மீண்டும் எங்களுடைய மக்களுக்குள் எங்களுடைய அரசியலுக்குள் புகுத்தும் வேலையாக சுமந்திரனை ஒரு இனவாதியாக சித்தரித்து காட்ட முற்படுகின்றார்கள். அதாவது வந்து எங்களுடைய தமிழ் மக்களை நம்ப வைத்து, சுமந்திரன் ஒரு தமிழினவாதி என நம்ப வைத்து மீண்டும் அவரை எங்களுடைய அரசியலுக்குள்ளும் எங்களுடைய மக்களுக்குள்ளேயும் உள்புகுத்தி தங்களுடைய அரசியல் விளையாட்டுகளை விளையாடுவதற்கு இந்த தென்னிலங்கை வந்து முற்படுவது என்பது இதனூடாக திட்ட தெளிவாக தெரிகின்றது. நன்றி, வணக்கம்.